Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம 1 கப் கோதுமை மாவு வச்சு கொஞ்சம் கூட எண்ணெய் பிடிக்காத அதே சமயத்தில் மொறு மொறுன்னு ஒரு போண்டா தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டீ போடுற நேரத்துக்குள்ளே ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளே ஈஸியாகவே பண்ணிடலாம். பாருங்கள், மேலே எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு, இவ்வளோ நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். அதே கப்பால் அரை கப் அளவுக்கு கடலை மாவு, அதே கப்பால் 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, கழுவி காய வச்ச பச்சரிசி மாவு, அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதுக்கு மொத்தம் தண்ணி பார்த்தீங்கன்னா 1.25 கப் வரைக்கும் தண்ணி தேவைப்படும். ஒரு டே சேர்த்துடாமல் இந்த மாதிரி கலந்து பார்த்துட்டு 2 டைமாக சேர்த்து கலந்துக்கோங்க. ஒரு சில சமயத்தில் தண்ணி கொஞ்சம் குறைவாக பிடிக்கும். நீங்கள் ஒரே சமயத்தில் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்பவும் தண்ணி ஆகிடும். இப்போ இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு பார்த்தீங்கன்னா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். இதில் ஒரு 2 கத்து அளவுக்கு கருவேப்பிலை பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு 2 பச்சை மிளகா பொடியை கட் பண்ணியிருக்கேன், ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியை கட் பண்ணியிருக்கேன். அது கூடவே பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கொஞ்சம் மெல்லுசாக நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அந்த வெங்காயத்தை இந்த மாதிரி உதிர்த்த மாதிரி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் பரவலாக இருக்கும். நீங்கள் அப்படியே சேர்த்துட்டிங்கன்னா கட்டி கட்டியாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். அது கூடவே மல்லி புதினா ரெண்டும் சேர்த்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். புதினா சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி. இப்போ ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் சின்ன ஸ்பூனில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா, ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு இருக்கும், அதையும் சேர்த்து கலந்துக்கோங்க. ஆப்ப சோடா கடைசியாக தான் சேர்க்கணும், நம்ம போண்டா போடுறதுக்கு முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் சேர்த்து கலந்த பின்னாடி மாவு இந்த பதத்தில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எடுத்து போடுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ ஒரு இண்டாலியம் கடாயில் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிட்ட பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு மீடியம் சைஸில் உள்ள போண்டா சைஸுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் சேர்த்துருக்கிற எண்ணெயை பொறுத்து எத்தனை போட முடியுமோ போட்டுக்கோங்க. போட்ட உடனே கலந்து விடாதீங்க, கொஞ்சம் வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெந்து வந்த பிறகு மாவு கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக கரைச்சிருக்கும் பாருங்கள். அதனால் இந்த மாதிரி ஒன்றா ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் வந்த பிறகு தனித்தனியாக வந்துடும். இப்போ கலந்து விட்டுட்டு கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் செவந்து வந்துருச்சு. அதே சமயத்தில் கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு மேலே பார்க்கும்போதே தெரியும், எண்ணெய்லாம் ட்ரையாக கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் அருமையாக வெந்து வந்துருச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.